ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G7 TV, நான் உங்கள் ஜார்ஜ். இன்னைக்கு நம்ம சமுதாய பணியில ஈடுபட்டு இருக்கும்போது தன்னையே அர்ப்பணிச்சு ஒரு சோசியல் அவேர்னஸ்க்காக ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். ஆமாங்க, அது என்ன வீடியோன்னா, இப்ப ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் யூஸ் பண்ணாத ஆள் யாருமே கிடையாது. அப்படி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது தேவையில்லாம உங்களுக்கு ஒரு அன்வான்டா ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் நீங்க வந்து செக்ஸ்ல ஆர்வமா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி வரும். அப்படி இல்லைன்னா உங்க வாட்ஸ்அப் நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பிறகு உங்களோட நீங்க வந்து அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க தப்பிச்சிருவீங்க. சப்போஸ் ஒருவேளை நீங்க வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்து பிக்கப் பண்ணிட்டீங்கன்னா, உங்க ஃபேஸ்ல வச்சு எடுத்துட்டீங்கன்னா, நீங்க யாருன்னு பார்க்கறதுக்காக ஃபர்ஸ்ட் நீங்க ஃபேஸ் அப்படியே காமிச்சிட்டு இருந்தீங்கன்னா, பிறகு அதுல வேற ஏதாவது ஒரு வீடியோவை அட்டாச் பண்ணி உங்களுக்கு பணம் கேட்டு மிரட்டுவாங்க. ஆமா, ஃபேஸ்புக் மெசேஞ்சர்ல நேஹா அப்படின்ற ஒரு ஐடி, அதை ஃபுல் வீடியோ எல்லாத்தையும் நான் வந்து இப்ப ஸ்கிரீன்ஷாட்டாக உங்களுக்கு இதுல இணைச்சிருக்கேன். இது வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்து தான் அவங்கள டார்கெட் பண்ணி வீடியோ கால் பண்ணி அவங்கள செக்ஸ் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபட வச்சு உங்கள்கிட்ட இருந்து பணம் பறிப்பதற்காக இந்த வடக்கன்ஸ் கும்பல் தான் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க யாரும் தமிழ்நாட்டில் அப்படி பண்ண மாட்டாங்க. இப்ப அவங்க என்னென்ன உரையாடல் நம்ம கிட்ட பேசியிருக்காங்க, எவ்வளவு பணம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றோம். நாங்க இதை சைபர் கிரைம்ல கால் பண்ணியிருக்கோம் அப்படின்னு மெசேஜ் பண்ணியும் நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருமே நண்பர்களே நீங்க வந்து பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு கால் வந்தா நீங்க தவிர்த்து விடுங்கள். இதே போல இது வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய பதிவு. ஏன்னா நிறைய பெண் பிள்ளைகளும் சரி, சின்ன பசங்களும் சரி, பெரியவங்களும் சரி, நிறைய பேர் மொபைல் யூஸ் பண்ணாதவங்களே கிடையாது. தனிமையில சரி நம்ம அதுல என்னதான் இருக்கும் அப்படின்னு போய் பார்க்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க. எனக்கு இந்த காலு மெசேஜ் வந்துகிட்டே இருந்தது. இதை நான் என் ஆபீஸ் சைடு என் ஃப்ரெண்ட்ஸுங்க சைடெல்லாம் கேட்கும் பொழுது எனக்குமே இது வந்துட்டு இருந்தது. நானுமே இதை வந்து அட்டன் பண்ணா எனக்கு பணம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்தது. அதன் பிறகுதான் இதை உறுதிப்படுத்திக்கிட்டு இன்னைக்கு நம்ம அந்த காலை அட்டன் பண்ணோம். பயப்படாம ஃபேஸை காமிச்சோம். பிறகு என்னன்னா அவங்க பேசியிருக்காங்க, உங்களுடைய ரிலேஷனுக்கு எல்லாருக்கும் இதை அனுப்பிச்சிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து அனுப்பிங்க, எனக்கு பயம் கிடையாது. ஏன்னா ஒரு விழிப்புணர்வு வீடியோவை உங்களுக்காக நான் பதிவு பண்ணுவதற்காக கண் கூட இப்ப நடந்த விஷயத்த நான் ரெக்கார்ட் பண்ணி நம்ம சேனல்ல இதை பதிவு பண்றேன். இதை வந்து காவல்துறை கண்டிப்பா அவர்கள் எங்க இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சு சைபர் கிரைம் அவங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். இதை வந்து நான் சைபர் கிரைம்ல வந்து இப்ப ஆன்லைன் வழியாகவே கம்ப்ளைண்ட் பண்றேன். அவங்க யாரு என்ன எப்படின்னு சின்ன பசங்களும் சரி, பள்ளி மாணவர்கள், காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களும் சரி, இந்த மாதிரி விஷயங்களை போய் சிக்க வேண்டாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு உறவினர்கள் அவங்களுக்கு இந்த வீடியோவை அமைச்சிருவான், சமுதாயத்துல உங்களுடைய மதிப்பு என்ன ஆகும் அப்படின்லாம் சொல்லி நிறைய மிரட்டல்கள் விடுத்து இந்த வீடியோவை இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து நீங்க தப்பிக்கணும்னா நீங்க இந்த மாதிரி காலை தவிர்க்கணும். இதை வந்து நான் ஏன் துணிஞ்சு இதை செஞ்சிருக்கேன்னா, நம்ம ஒரு சோசியல் மீடியா வச்சிருக்கோம், அவங்க என்னென்னலாம் பண்றாங்க அப்படின்ற ஒரு ஆக்டிவிட்டிஸ்க்காக நம்ம வந்து இதை ஆன் பண்ணோம். ஆனா நம்ம எதுவுமே பண்ணல. ஷோ your penis அப்படின்னு இதெல்லாம் காமிச்சாங்க. நான் எதுவுமே பண்ணல. அதற்கு பிறகு அவங்க எக்ஸ்ட்ரா வீடியோஸ் என்னென்ன எடுத்து போட்டிருப்பாங்கன்னு தெரியல. ஆனா அவங்க பணம் கேட்டு இப்பொழுது நமக்கு மெசேஜ் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் தவிர்த்து விட்டோம். நாம வந்து அவங்களுக்கு எந்த பணமும் கொடுக்கல. இந்த வீடியோ எங்க வேணாலும் அனுப்புவோம்னாங்க. நீங்க அனுப்பிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா நம்மளுடைய நோக்கமே இதை வந்து ரெக்கார்ட் செய்து அனைவருக்கும் இதை ஒரு விழிப்புணர்வாக சேர்க்கணும் வேண்டும் என்பது நம்மளுடைய கடமை. ஆகையால நண்பர்களே, உறவுகளே, எல்லாரும் எச்சரிக்கையா இருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு அன்வான்டா நீங்க வந்து பொது வாழ்க்கையிலேயோ இல்லை நீங்க ஃபேஸ்புக்கில் நீங்க வந்து நேரத்தை செலவிடும் போது இந்த மாதிரிலாம் வரும். ஆல்ரெடி நம்ம வந்து மொபைல் ஆப்பை பத்தி நம்ம நிறைய சொல்லிட்டு இருக்கோம். மொபைல்ல இந்த சாட்டிங் ஆப்ஸு, டேட்டிங் ஆப்ஸு, இந்த மாதிரிலாம் கலாச்சார சீரழிவாக நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த வீடியோவும் நம்ம பண்ணணும், இந்த மாதிரி கால் வரும் அப்படின்னு. ஏன்னா நிறையா பேர் இந்த மாதிரி கால் வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். கண்டினியூவாக பணம் கேட்டு மிரட்டி அவர்களை இந்த மாதிரி செயலில் ஈடுபட வச்சிருக்காங்க. இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவை எடுத்திருக்கோம். நண்பர்களே, தயவுசெய்து நீங்க இந்த மாதிரி வந்தா தவிர்த்து விடுங்கள். இதை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி அவேர்னஸை ஏற்படுத்துங்க. அதுதான் நம்ம G7 TV சேனலுடைய நோக்கம். நன்றி. உங்களை மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.